ஆகார் ஒரு நாள் ஓடியே போயிட்டான். ஆண்டவர் ரெண்டே கேள்வி கேட்டாரு, எங்க இருந்து வர, எங்க போற? என் நாச்சியாராகிய சாராளை விட்டு நான் ஓடி போறேன். ஆண்டவருடைய வார்த்தை வருது, திரும்பி போய் உன் எஜமாட்டி அண்டையிலே, உன் நாச்சியார் அண்டையிலே அடங்கி இரு. ஏன்? உனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். அவன் எவ்வளவு கடினமா நடத்தினாலும் பரவாயில்ல, அங்க இரு. ஒரு நாள் வரும், அவங்கள ரிலீஸ் பண்ணுவாங்க, அப்புறம் நான் உன்னை கேர் பண்ணிக்குவேன். அது வரைக்கும் எங்க தான் இருக்கணும்? அப்படிதான் நம்மள சிலர்லாம் சில இடத்துல கர்த்தர் வச்சிருக்காரு. அது ஆஃபீஸா இருக்கலாம், பிசினஸா இருக்கலாம், இன்ஸ்டிடியூஷனா இருக்கலாம். கடினமா நடத்தலாம் பாஸ்டர், அடுத்த இடத்துக்கு போகாதீங்க. கர்த்தர் போ சொன்னாதான் போவேன்னு இங்க இருங்க. யோர்தானுக்கு அருகே இருக்கிற கேரீத் ஆற்றண்டையிலே உன்னை, யோர்தான் பெருசு, கேரித்து சின்னது. ஆனா சொல்றாரு, அட்ரஸ் கொடுக்குறாரு, யோர்தான். ஆண்டவரே, பெரிய பெரிய கம்பெனியா, சோத்திரம் ஐயா. அந்த பெரிய கம்பெனிக்கு பக்கத்துல ஒரு சின்ன கம்பெனி இருக்கு பாரு, அங்க போ. என் நடத்துதல பார்க்கணும்னா அந்த கம்பெனியில் இருப்பா, நான் உன்னை போஷிப்பேன். உன்னை போஷிக்கிறது கம்பெனி இல்லை, நான் தான் உன்னை போஷிக்கிறேன். கடினமோ சின்னதோ குறுகினதோ நீங்க சொல்றீங்கன்றக்காக நான் இருக்கிறேன்னு நீங்க ஒரு தீர்மானம் பண்ணீங்கன்னா கர்த்தர் அந்த இடத்துல இருந்து ஆச்சரியப்படுற மாதிரி உங்களை நடத்துவாரு, உங்களை கொண்டு வருவாரு, உங்களை எழுப்புவாரு. ஒரு நாள் வரும், அன்றைக்கு அந்த இடத்திலேயே உயர்ந்த ஸ்தானத்திற்கு உங்களை கொண்டு வருவாரு. ஒரு நாள் வரும், அங்கே இருந்து உங்களை வெளியே கொண்டு வருவாரு. எங்க இருந்தாலும் உங்க வளர்ச்சியை ஒருவராலும் தடுக்க முடியாதபடிக்கு என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள் என்ற வார்த்தையை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார்.